ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, பெருவிரலை விட இரண்டாவது விரல் பெண்களுக்கு நீளமாக இருந்தால் அதோட அர்த்தம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஜோதிட ரீதியின்படி கால் விரல்கள் குட்டையாகவும் மிக பெரியதாகவும் இருக்கக்கூடாது. விரல் நேராக இருக்க வேண்டும். பெருவிரலுக்கு அடுத்துள்ள விரல் அதன் நீளத்தின் குறைவாக இருக்க வேண்டும். இவ்வாறு இருந்தால் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் அவர்கள் சந்திப்பார்கள். பண சிக்கல்கள் ஏற்படும். இவர்கள் மிகவும் பிடிவாத குணம் உடையவராக இருப்பார்கள். ஒரு முடிவு எடுத்துவிட்டால் மீண்டும் அதிலிருந்து மாற மாட்டார்கள். எதிலும் சமரசம் செய்ய இவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். சுயமரியாதைக்கு அதிக முக்கியத்துவம் அளிப்பார்கள். இதனால் இவர்கள் யாரிடமும் பணிந்து போக மாட்டார்கள். இதன் இயல்பான குணத்தினால் பிரச்சனைகளை இவர்கள் சந்திப்பார்கள். தங்கள் அன்புக்குரியவர்களிடம் இவர்கள் ஒருபோதும் அவர்கள் சிரமத்தில் இருந்தாலும் கைவிடாமல் அவர்களையும் காப்பார்கள். எந்த சூழலையும் நன்றாக கையாளும் ஆற்றல் கொண்ட இவர்கள் வேலை எதிலும் பாதியில் நிறுத்திவிட்டு செல்ல மாட்டார்கள். அவசரப்பட்டு தவறும் செய்ய மாட்டார்கள். ஒரு பெண்ணினுடைய காலில் இவ்வாறு இருந்தால் அவளுடைய கணவன் அவள் பேச்சை மீற மாட்டார்கள். மேலும் இவர்களுக்கு கற்பனை திறன் மற்றும் படைப்பாற்றல் அதிகம். பல நன்மைகளை பெறவும் நல்ல மக்களின் பழக்க வழக்கங்களுக்கும் இவர்களுக்கு கிடைப்பார்கள். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.